இணையத்தால் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோவில் திருகோலக்கா. இங்கே சுயம்புலிங்கமாக தாளபுரீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அபித குஜலாம்பாள் ஓசைநாயகி அம்மன் என்று அம்பாள் அழைக்கப்படுகிறார். ஞானசம்பந்தர் அவர்கள் 3 வயது மிகச்சிறிய பாலகனாக கோயிலுக்கு வருகிறார். கொன்றை வனமாகிய சுயம்பு லிங்கமாக இங்கே அருள்பாலிக்கிறார் தாளபுரீஸ்வரர். தனது பிஞ்சு கைகள் தாளமிட்டு சிவனை வழிபட்டதால் சிவனுக்கு பிடித்து போக சிவனை கை சிவந்த கைகளை பார்த்துவிட்டு தாளம் வழங்கியதால் தாளபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தங்கத்தாலான தாளத்தை கொடுத்ததால் அதில் ஓசை வரவில்லை. அம்பாள் அபித குஜலாம்பாள் அவர்கள் இங்கு தாளத்திற்கு ஓசை கொடுத்ததால் ஓசை நாயகி அம்மன் என்று அழைக்கப்பட்டார். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அவரை கட்டுப்படுத்த முடியாததால் சிவபெருமான் அவர் சரபமூர்த்தியாக அவதாரம் எடுத்து அவரை கட்டுப்படுத்தினார் என்ற ஒரு புராதன தகவலும் உண்டு, வரலாற்று தகவல். மகாலட்சுமி இந்த கொன்றை வனத்தில் தவமிருந்து திருமாலை திருமணம் செய்ததால் இத்தலத்திற்கு திருகோலக்கா என்ற பெயர் கிடைத்தது. சிவபெருமானே திருக்கல்யாணத்தை தலைமையேற்று நடத்தினார் என்ற தகவலும் உண்டு. சூரிய பகவான் தவமிருந்து தலைமை பொறுப்பை நவகிரகங்களுக்கு ஏற்றதாக தல வரலாறு உண்டு. இந்த கோயிலுக்கு எதிர்க்கே அமைந்துள்ள குளம் சூரிய தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் தாளபுரீஸ்வரர் அவர்களும் ஓசநாயகி அம்மனும் தனித்தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். இங்கு குறைபாடுள்ள சிலர், காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத குழந்தைகள் அனைவரும் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் குறை நிவர்த்தியாகும் என்பது ஒரு ஐதீகம். இங்கு நிறைய பேர் வந்து இவ்வாறு குறைபாடு உள்ளவர்கள் வந்து வேண்டி நிறைய பேருக்கு சரி குணமாகியதாக தகவலும் உண்டு. அவரவருக்கு வசதி ஏற்றாற்போல் மணி அல்லது தாளம், தங்கத்தாலான சின்ன தாளம் வாங்கி கடன் நிவர்த்திக்கு ஒப்படைத்து செல்கின்றனர். பாருங்கள், வாங்க நம்மளும் சென்று தாளபுரிசை வணங்கி வருவோம்.